தாத்தா எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்
நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம்
நல்லா இருக்குல்ல?
ம்
கிளச்சஸ் இல்லாம நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ம்
நம்ம எப்பவும் இப்படியே இருக்கணும்னு தான் என்னோட ஆசை.
நீங்க உட்காரு. ம் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு மீனாட்சி.
எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. நான் என்ன உதவி கேட்டாலும் செய்யறேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம் இருக்கு. நீ படிக்கிறதுக்கு என்ன உதவி வேணாலும் செய்கிறேன்.
நீங்க சொல்ற உதவிக்கெல்லாம் பேரு உதவி இல்ல, பிச்சை போடுறது. எனக்கு பிச்சை தேவையில்ல, உதவி, பாசம். அதை எனக்கு கொடுக்கறேன்னு நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நான் உனக்கு என்ன உதவி பண்ணணும்?
எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ, அது தப்புமா?
நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க, அது தப்பு இல்லைன்னு நானும் சொல்லுவேன்.
மீனாட்சி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
அட்வைஸா? அது எனக்கு தேவையில்ல. நமக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. அதுல ஒன்ன நீங்க தேர்ந்தெடுக்கணும், தேர்ந்தெடுத்தே ஆகணும்.
நீ கேட்கறது எவ்வளோ பெரிய விஷயம்னு உனக்கு புரிய மாட்டேங்குது.
எனக்கு எல்லாமே புரியுது. ஆனா என்னோட ஆசைய வேண்டான்னு விடுறதுக்கு என்னால முடியாது. எனக்கு நீங்க வேணும், வேணும்னு சொன்னா வேணும்.
சரி, நான் என்ன பண்ணணும்?
ஒரு பகல் ஒரு ராத்திரி முழுசா நீங்க எனக்கானவரா இருக்கணும், எனக்கானவரா மட்டும்.
நான் என்னால
முடியாதுன்னு சொல்ல போறீங்களா? நீங்க இந்த விஷயத்துல எனக்கு உதவி பண்ணலன்னா நான் இந்த பின்ன வச்சு என் கையில இருக்கிற நரம்ப அறுத்துக்குவேன், என் உயிரையே விட்டுருவேன். என் உடம்ப எரிக்கிற நிலைமை உங்களுக்கு வரும். நான் சொல்றத கேட்டா அந்த ஞாபகத்திலேயே ஜென்ம முழுக்க நான் வாழ்ந்துருவேன். நீங்க நான் சொல்றத கேட்கலன்னா என் சாவுக்கு முழு காரணமும் நீங்க தானே நினைச்சு நினைச்சு உங்களோட வாழ்க்கை முழுக்க கண்ணீர் விட வேண்டியதா இருக்கும். என்னோட வாழ்வும் சாவும் உங்களோட கையில நான் பத்திரமா ஒப்படைச்சிருக்கேன். அதுல என்ன பண்ணணும்னு நீங்களே முடிவெடுங்க.
நம்ம அதை செஞ்சோன்னா உன்னோட வாழ்க்கை.
அது கேள்விக்குறியா மாறும். But I don't care. நான் எதையும் எதிர்கொள்ள தயார். உங்களோட பதில் என்ன? Say yes or no.
நான் மூணு எண்ணுவேன். Count down starts. One, two, three.
Stop. Meenakshi, கொலை குற்றத்தை ஏத்துக்கிறத விட நீ கேட்கறதே மேல். நீ சொல்றத கேட்க நான் தயார்.
அப்ப வாங்க.
இன்னைக்கு இல்ல, நாளைக்கு. ஒரு பகல் ஒரு ராத்திரி, இருபத்தி நாலு மணி நேரம்.
அப்ப நாளைக்கு நம்மளோட நாள். அதோட அட்வான்ஸா எனக்கு ஒரு கிஸ் கொடுங்க.
அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். இதை புடி.
I am very happy. விடியற வரைக்கும் நான் காத்திருப்பேன். அந்த ராத்திரிக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு மணப்பெண் மாதிரி காத்துட்டு இருப்பேன். என் அம்மாவோட பட்டு சேலை, கொலுசு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நாளைக்கு நான் இங்க வருவேன். அப்ப நீங்க வாக்கு மாறக்கூடாது. கொடுத்த ப்ராமிஸ மறந்துடாதீங்க. நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா?
I I love I.
Stop. அவளுக்குன்னு என்னையா பிடிச்சிருக்க? உன்னை பிடிச்சிருக்க. ஆமாண்டா, நாம அவளுக்காக சண்டை போடக்கூடாதுடா. நீ போய் அவளை பார். அவன்கிட்ட சொல்லி அனுப்புனா அவர் அனுப்பி விடுங்கன்னு. போடா.
டேய், நான் தான் அப்பவே சொன்னேன்லடா, நீ தான் அப்போ கேட்கல.
ம் ம்
இங்க பாரு, தேவையில்லாம சண்டை போட்டு போடா.
புரியுதுடா. போடா போடா. போன போடி. அவனு இருக்கு.
என்னடா?
ஐயோ கடவுளே, அவளுக்கு அவளுக்கு ஒரு கால் இல்லை மச்சான். இவளை போலவே அவளுக்கும் ஒன்றரை காலு நொண்டி நொண்டி நடக்கிறா.
மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, ஆஹா ரொம்ப அழகா இருக்கியே. அர்ஜுன் உன்னை பார்க்க வந்தானா? அவன் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். நம்மளோட லவ்வுக்கு அவன் தான் பெரிய தடையாவே இருந்தான். அந்த பிரச்சனை முடிஞ்சுது. இனி நம்ம ஒண்ணு சேர்றதை தடுக்க யாராலையும் முடியாது. நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். இங்க பாரு, என் அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. கடவுளே, இது என்ன சோதனை!
ஒரு பொம்பளை புள்ளைய சுத்தி ஏகப்பட்ட குழிகள் இருக்கு.
ஏ, வண்டியை கொடு.
டேய் ஃபேஸ்புக் லைவ்ல மீனாட்சி பாருடா. டேய் இங்க வாடா.
காதல் பாசம்னு சொல்லி நம்மள தேடி வருவாங்க. அந்த மாதிரி குழியில மட்டும் எந்த பொண்ணும் போய் விழுந்துராதீங்க. பொய்யான காதலனோட வார்த்தைகளை மட்டும் யாரும் கேட்காதீங்க. அவங்க வாயிலிருந்து வர்றது காமத்தோட விஷம். அந்த விஷம் நம்மளோட வாழ்க்கையே சாம்பல் ஆக்கிடும். என்னோட தற்கொலை எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு முன்னெச்சரிக்கை. என்னோட நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது.
டேய் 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 பரோட்டா, நம்ம போய் அவளை காப்பாத்தலாம்டா, வாடா. டேய் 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 எனக்கு கையில அதனால தான் வாடா.
போடா கம்னாட்டி. வேலையை பாருடா, பெரிய பிரச்சனை ஆயிடும், போடா.
டேய் நீயாவது வாடா.
சொன்னா கேளுடா, போடா.
டேய் தோசை வாடா, நம்ம போய் அவளை காப்பாத்தலாம்டா.
டேய் காப்பாத்திட்டு யார் கல்யாணம் பண்ணிக்கிறது?
டேய் தோசை, நீ தாண்டா அவளை காதலிக்கிறேன்னு சொன்ன.
என்னடா போலீஸ்ல மாட்டி வரலான்னு பாக்குறியா? டேய் இந்நேரம் அவ செத்துருப்பா. போடா வேலையை பார்த்துட்டு.
டேய்
ஏய் என்ன ஆச்சு? நல்லா தான் ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தான்.
சொல்லியா? வருது ஆம்புலன்ஸ், சீக்கிரம் வர சொல்லுங்க.
தண்ணி
பாத்து பாத்து எந்திரிப்பா.
மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி.
ஆ, ரமேஷா?
சார், மீனாட்சி.
ஆ, நீ முதல் முறையா இந்த வீட்டுக்கு வர இல்ல?
ஆமா.
ஒரு டீயை சாப்பிட்டு போ.
மீனாட்சி.
மீனாட்சியா? மீனாட்சி உள்ள படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு டீ வேணும்னு கேட்டா அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க கொஞ்ச நேரம் இப்படி உட்காருங்க.
நான் இங்கதான் இருக்கேன் உயிரோட.
மீனாட்சி, என்னை மன்னிச்சிரு.
அதுக்கு நீங்க எதுவும் தப்பு பண்ணலல்ல? தப்பு பண்ணது நான் தான். அதுல இருந்து என்னை காப்பாத்துனது தாத்தா. நமக்குள்ள வர உணர்வுகளை கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும்னு தாத்தா எனக்கு புரிய வச்சாரு.
நிறைய வாழ்க்கை அனுபவம் இருக்கிறவர் தான் தாத்தா. அவர் சொல்றதுல அர்த்தம் இருக்குன்னு நீ புரிஞ்சுக்க.
உண்மைதான். தாத்தா எதையும் சொல்லி கொடுக்கும்போது நான் அதை பெருசா எடுத்துக்கிறதில்ல. நான் பண்ண தப்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஆ, குமார் வந்திருக்காரு. தாத்தா,
ஆ,
உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? அதுல ஒருத்தர் இவரு.
ஆ, அப்ப இன்னொரு டீயை போட்டுருவோம். ஆ, டீ டீ முதல்ல ஒரு டீயை குடிங்க, அப்புறம் நிம்மதியா அங்க உட்காருங்க. என்ன இருந்தாலும் ஒன்றும் ஆகலை இல்லையா?
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நீ பெரிய ஆளா வரணும், எல்லாரும் உன்னை கவனிக்கணும், உனக்கு மரியாதை கொடுக்கணும்.
ரொம்ப ஸ்வீட்டா இருக்குன்னு தோணுது.
ஆ, டீலையா?
இவர் சொன்ன வார்த்தையெல்லாம் ஸ்வீட்டா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, இதுதான் இவளோட குணம். எதை சொன்னாலும் வாயடிப்பா.
<laughs>